சீரக சம்பா அரிசியில் செஞ்ச பன்னீர் பிரியாணி பாஸ்மதி அரிசியில் செய்கிறத விட டேஸ்ட் இதில் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் ஒன்று ஹீட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், கூடவே ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை 2 துண்டு, 4 லவங்கம், 2 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய். இதை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். கூடவே 2 பச்சை மிளகாய் கீர்னதை சேர்த்துக்கிறேன். இது எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு 200 கிராம் வெங்காயம் நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டினது இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிதமான தீயில வச்சு ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக இந்த அளவுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பொடி பொடியாக நறுக்கின புதினா கொஞ்சமாகவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கினதை சேர்த்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு மட்டும் வதக்கிட்டு இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் தனியா பவுடர், அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் கறி மசாலா, கரம் மசாலாவில் கறி மசாலா, இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். பச்சை வாசனை இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா இது வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக நீட்டாக வாக்கில் வெட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு நல்லா குழஞ்சி வரும் தக்காளி. தக்காளி நல்லா குழைவாக வதக்கி எடுத்துக்கணும் இந்த அளவுக்கு. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் நல்லா புளிச்ச தயிராகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்ததும் நம்ம இது கூட பன்னீர் ஆட் பண்ணலாம். 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு பெரிய சைஸாகவே ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மசாலா இது கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் அரிசியை சேர்த்துடலாம். சீரக சம்பா அரிசி 200 கிராம் அரிசியை எடுத்து 2 டம்ளரில் அளந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு இதில் தண்ணின்னு பார்த்தீங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணி, ரெண்டாவது தண்ணி, மொதல் தண்ணியை வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி அளந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு டம்ளர் கணக்குக்கு 1.5 டம்ளரில் மொத்தம் 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 1க்கு 1.5 கணக்கு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து ரொம்ப குழையாமல் நல்லா புழு புழுன்னு கிடைக்கும். அது இல்லாமல் அரிசி கரைஞ்ச தண்ணி சேர்த்து நம்ம இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள், நல்லா பிரியாணி மணமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை லெமனை நல்லா சாறு எடுத்து இதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட பொடியாக நறுக்கின கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதில் விசில் போட்டு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம்.
ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா மணக்க மணக்க அருமையாக வந்திருக்கு பிரியாணி. இதை கரண்டியை வச்சு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அரிசி ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா ரைஸ் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பன்னீர் பிரியாணி. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவும் பிடிச்சிருந்தா லைக் ஷேரும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.